Hello everyone, welcome to Tasty Dish by Sethu Palaniappan. Idli மாவு இல்லாத டைமில் ஒரு சூப்பர் அண்ட் ஹெல்த்தியான breakfast recipe தான் பார்க்க போகிறோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி சாமை மசாலா பொங்கல். எப்பவும் போல் ஒரே மாதிரி பொங்கல் செய்யாமல் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ரெசிபிங்க. வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு சாமை ஒரு டம்ளர் எடுத்துருக்கிறேங்க, இரநூறு கிராம். பாசிப்பருப்பு வந்து அரை டம்ளர் எடுத்துருக்கிறேன், நூறு கிராம். ரெண்டையும் தனித்தனியாக ஊற வச்சுருக்கிறேன், ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊறட்டும். மசாலா பொங்கலுக்கு ஒரு மசாலா அரைக்க போகிறோங்க. அதுக்கு நாலு காய்ந்த மிளகாயும் பூண்டு வந்து ஒரு பத்து பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு மிக்சி ஜாரில் பூண்டை சேர்த்துக்கிறேன், காய்ந்த மிளகாய். தண்ணி சேர்க்காம இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ மசாலா பொங்கல் செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க. இதுக்கு குக்கரில் நெய் விட்டுக்கிறேன். இதோட எண்ணெயும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நெய் உருகுனதுக்கப்புறம் இதில் மிளகு, ஜீரகம், முந்திரி பருப்பு, துருவின இஞ்சி, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், அரைச்ச மசாலா, மல்லித்தூள் அரை டீஸ்பூன். இப்போ தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு. இப்போ தண்ணி ஒரு கொதி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. ஊற வச்சுருந்த சாமையும் பருப்பையும் சேர்த்துக்கலாம். இதை கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு தண்ணி குடிச்சு பாருங்கள், உப்பு கரெக்டாக இருக்கான்னு. இப்போ குக்கரை மூடி ஒரு மூணு விசிலுக்கு வேக விட்டு எடுத்துக்கலாங்க.
மூணு விசிலுக்கு வேக வச்ச சாமை பாசிப்பருப்புலாம் ரொம்ப சூப்பராக நல்லா குழைவாக வெந்துருச்சுங்க. மசாலா பொங்கல் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இட்லி மாவு இல்லாத டைமில் ஒரு சூப்பர் அண்ட் ஹெல்த்தியான சாமை மசாலா பொங்கல். நீங்கள் இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு Tasty Dish by Sethu Palaniappan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணுங்கள் for more videos. Thanks for வாட்சிங்.